வீர முழக்கம் வெற்றி முழக்கம்லாம் விட்டு pongal விட்டுட்டு இருந்தீங்க.
ஆமா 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 ஆமா.
எப்படி மேம் இருக்கு இந்த pongal?
மரியாதைக்குரிய மோடி அவர்கள் நேற்று தலைநகர்ல pongal கொண்டாடினாங்க. ஆக இந்த தலைநகர் pongal எங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு தலைமை பண்பை தருவதற்கும் தலைமை செயலகத்தை எங்களுக்கு தருவதற்கும்.
Better Today நேயர்கள் அனைவருக்கும் pongal திருநாள் வாழ்த்துக்கள். நாவுக்கு சுவையை மட்டுமல்ல மனதுக்கு உற்சாகத்தையும் தரக்கூடியது pongal. நம்ம ஒவ்வொருவருடைய வீட்லையும் pongal திருவிழா வந்து இன்னைக்கு ரொம்ப களைகட்டி இருக்கும். இன்றைக்கு நாம சென்னை சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த Tamilisai Soundararajan அவர்கள் வீட்டு pongal திருவிழால தான் இன்னைக்கு நம்ம செலிப்ரேட் பண்ண போறோம். ஸோ இப்போதான் மேம் வந்து தொண்டர்களோட pongal செலிப்ரேட் முடிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கப்பா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பால் பொங்கிடுச்சா மேம்? வயிறு நிறைஞ்சிருச்சா?
பால் பொங்கிடுச்சு, மனது நிறைஞ்சிருச்சு. வயிறு நிறையறதோட மனது நிறைஞ்சிருச்சு.
நிச்சயமா.
அதே மாதிரி எல்லா மக்களோட வயிறும் மனதும் வாழ்க்கையும் நிறைந்திருக்க வேணுன்றதான் எங்களோட பொங்கலோட ஆசை.
காலையில இருந்து பார்த்துட்டு இருந்தோம், பயங்கர ஜோஷா ரொம்ப கொண்டாட்டமா வீர முழக்கம் வெற்றி முழக்கம்லாம் விட்டு pongal விட்டுட்டு இருந்தீங்க.
ஆமா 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 ஆமா.
எப்படி மேம் இருக்கு இந்த pongal?
இந்த pongal எங்களுக்கு ஒரு முக்கியமான pongal. ஏன்னா எப்பவுமே அரசியல்வாதிகளுக்கு தேர்தல் வரும்போது அந்த ஆண்டு pongal வந்து மிக முக்கியமான pongal. 2026 சட்டமன்ற தேர்தலை நாம் எதிர்கொள்ள இருக்கிறோம். அதனால இந்த pongal எங்களுக்கு மிக மிக ஸ்பெஷலான pongal, வெற்றிகரமான pongal. அதனால நாங்கள் இந்த pongal கொண்டாடுறது மட்டும் இல்ல, இன்னொன்னு நான் முக்கியமா சொல்ல வேண்டியதுன்னா, இந்த பொங்கலை மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து ஆரம்பிச்சு வச்சாங்க. அப்புறம் மரியாதைக்குரிய சௌஹான் அவர்கள் ஈரோடுல, அப்புறம் எங்களோட இப்பொழுது அகில பாரத தலைவராக இருக்கின்ற நிதின் அவர்கள் வந்து pongal கொண்டாடினாங்க. எல்லாத்துக்கும் உச்சகட்டமா மரியாதைக்குரிய மோடி அவர்கள் நேற்று தலைநகர்ல pongal கொண்டாடினாங்க. ஆக இந்த தலைநகர் pongal எங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு தலைமை பண்பை தருவதற்கும் தலைமை செயலகத்தை எங்களுக்கு தருவதற்கும் தலைநகர் pongal எங்களுக்கு வழிவகுக்கும்னு நான்
தொடர்ந்து ஒரு 3-4 நாட்களாக வந்து pongal திருவிழாக்களில் பங்கேற்றுட்டு இருந்தீங்க. பிரதமர் மோடி அவர்களோட கூட நீங்க செலிப்ரேட் பண்ணியிருந்தீங்க நேற்று. ஆனா நம்ம வீட்டில் நம்ம கணவர் நம்ம உற்றார் உறவினர்களோட நம்ம செலிப்ரேட் பண்றது அது ஒரு தனி சந்தோஷம் கொடுக்கும் இல்லையா?
நிச்சயமாக. அது என் குடும்பம்ன்றது நான் என் குடும்பத்தை எப்பவுமே நினைக்கிறது இல்லை. இவங்கெல்லாம் தான் என்னோட குடும்பம். எப்பவுமே நாங்க வந்து ஒரு 10-15 வருடமா எங்க வீட்டுல கொண்டாடுறோம். நான் வீட்டுல உள்ள பொங்கலை விட இங்கே உள்ள என்னோட சகோதர சகோதரிகளோட பொங்கலை தான். கணவர் டாக்டர் சவுந்தரராஜன் வந்துருவாங்க. என் பிள்ளைங்க 2 பேருமே படிச்சுட்டு அவங்க டாக்டரா இருக்கனால அவங்க வந்து சாமி கும்பிடுவாங்க. இது வந்து எப்படின்னா, இந்த pongal எனக்கு எல்லாரோட நான் ரொம்ப மன நிகழ்வா சொல்றது, அவங்க வீட்லயும் pongal இருக்கும். காலையில அவங்க வீட்டுல pongal இருக்கும்.
ஆமா,
ஏன்னா நல்ல நேரம் பார்த்தா நாங்க இங்கேயும் நாங்க அதை ஏற்பாடு பண்றோம். ஆனா அவங்க வீட்டு பொங்கலை விட நேற்று பாத்தீங்கன்னா நேற்று இரவு 2-3 மணி வரைக்கும் இந்த அலங்காரத்தை செய்து கொண்டே தான் நானும் முழிச்சு அங்கிருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். நான் அந்த அளவுக்கு நான் இரவு வந்து அலங்காரம் பண்ணி, நான் நேற்று முழுசா நான் ஊர்ல இல்லை, நான் நடுராத்திரி தான் வந்தேன். ஏன்னா மரியாதைக்குரிய மோடி அவர்களோட பொங்கலோட கலந்து கொண்டது. ஆனா நான் வர்றதுக்குள்ளேயே அதுக்குள்ள அலங்காரத்துக்கான ஏற்பாடு எல்லாம் ரெடி பண்ணி ஏற்பாடு பண்ணி வைத்தது இவங்களுக்கு நான் உண்மையிலேயே நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்கவுங்க வீட்டு பொங்கலை விட என் வீட்டு பொங்கலை நம் வீட்டு பொங்கலாக மாற்றி இருக்கிறார்கள் என்பது மிக்க மகிழ்ச்சி.
Super super. இன்றைக்கு பாஜகவினுடைய தொண்டர்களோடு தொண்டர்களா வந்து pongal விட்டுருக்கீங்க உங்க வீட்டுல. ஆனா நாகர்கோவில்ல அந்த வளரிளம் பருவத்துல இருக்கக்கூடிய அந்த தமிழிசை இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய pongal வந்து ஒரு ஒரு உற்சாகமா இருந்திருக்கும். நிறைய ஆசைகள் இருந்திருக்கும் அப்பா அம்மாவோட சேர்ந்து கொண்டாடும் போது அந்த நாட்கள்.
இந்த pongal வந்து நாகர்கோயில்ல நாங்க கொஞ்ச நாள் தான் இருந்தோம். அப்புறம் வடசென்னையில இருந்தோம். வடசென்னை, அதுக்கப்புறம் நம்ம வந்து அரசினர் தோட்டம்னு இன்னைக்கு வந்து நம்ம பல்நோக்கு மருத்துவமனை இருக்குல்ல, அந்த தோட்டத்துக்குள்ள நாங்க பாதி நேரம் இருந்தோம். எங்க அப்பாவை பொறுத்தவரையில தீபாவளியோட pongal தான் அதிகமா எங்களை கொண்டாடப்படுவாங்க.
கிராண்டா இருக்கும்.
நாங்க எந்த பொருள் கேட்டாலும் உடனே அங்க பக்கத்துல வந்து எளிமையான மக்கள் ஒரு ஓரத்துல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எங்களை கார்ல ஏத்திட்டு போய் அந்த மக்களுக்கு என்னைக்கு எல்லாம் கிடைக்குதோ அன்னைக்கு நம்ம புது உடை வாங்கினா போதும், அப்போ நான் பெருசா கொண்டாடினா போதும், இப்ப நம்ம சம்பிரதாயத்துக்கு நம்ம நல்லா pongal வச்சு கோயிலுக்கு போனோம், பெருசா ரொம்ப பொருள் செலவு பண்ணி பெருசா கொண்டாடக்கூடாது அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு எப்பவுமே உண்டு. எப்பவுமே எளிய மக்களை காமிச்சு காமிச்சு எங்களை இப்போ அவங்களுக்கெல்லாம் கிடைக்கும் போது சின்ன வயதுல இருந்தே அப்படி பழக்கப்பட்டது.
சின்ன வயசுல இருந்து
எங்க அம்மா ஆனா கொஞ்சம், எங்க அம்மா கொஞ்சம் வசதியான குடும்பத்துல பிறந்தாலும் எங்க அம்மா கொஞ்சம் ஆடம்பரமா கொண்டாடணும்னு, ஆடம்பரம்னு சொல்றதை விட விமர்சையா கொண்டாடணும்னு எங்க அம்மா நினைப்பாங்க. எங்க அப்பா விமர்சையா கொண்டாடணும், அது விமர்சனம் ஆயிடுமேன்னு எங்க அப்பா எளிமையா, விமர்சனம்ன்றல, எங்க அப்பா பேசிக்கலி ஒரு எளிமையான ஒரு மனிதர்.
எளிமையான மனிதர்.
அதனால கொஞ்சம் விழானாலும் எங்க அம்மா விமர்சையா கொண்டாடணும்னு நினைப்பாங்க, எங்க அப்பா எளிமையா கொண்டாடணும்னு நினைப்பாங்க. அதுல கொஞ்சம் எங்களுக்கு ஒரு மாற்று கருத்து உண்டு. ஆனா எங்க அப்பா அரசியல்வாதியானால அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நாங்க கேட்டு நாங்க குடும்பம் நடந்துட்டு இருந்தோம். நாங்க
கொஞ்சம் அப்பா அம்மாவோட இப்படில இருந்து கொஞ்சம் ரொம்ப ஒரு சொகுசாவே வாழ்ந்துட்டு இருந்தோம். ஏன்னா ஒரு அரசியல் குடும்பம் அப்படிங்கும்போது. ஆனா உங்களுக்கு வந்து அந்த முதல் நாளே கோலம் போடுறது, நம்ம தோழிகளோட சேர்ந்து வெளியில போறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கா?
இல்ல, அது எனக்கு கோலம் எனக்கு பெருசா வராது. இப்ப சமையல் கோலம் இதெல்லாம் நான் வந்து பழகல.
அந்த பழகல.
ஆல்மோஸ்ட் சின்ன வயதுல இருந்து என்னோட எண்ணம் வந்து எங்க அம்மா கூட போறதை விட எங்க அப்பா கூட போறதுதான் அதிகம். எங்க அம்மா கூட சமையல் கட்டுக்கு போறதை விட அரசியல் கூட்டங்களுக்கு போறதுதான் நான் அதிகம். அதனால அப்பா வந்து என்ன சொல்றாங்களோ பின்னால அவங்களுக்கு கட்டுரை எழுதுறது, கடிதம் எழுதுறது, அப்பாவுக்கு புத்தகம் படித்து காண்பிக்கிறது, அந்த மாதிரிதான் என்னோட சின்ன வயதுல இருந்து என்னோட வாழ்க்கை வந்து இதுதான் என்னோட வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஒரு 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 பதிய வைத்துட்டேன்னு நான் நினைக்கிறேன்.
இருந்தா
அதனால சின்ன எங்க அம்மாவும், நாங்க 4 பெண்கள், எங்க அம்மா நீ சமையல் கட்டுக்கு வரணும், இது கத்துக்கணும் அப்படிலாம் எங்க அம்மா சொன்னதே கிடையாது.
சொன்னதில்லை.
நான் படிக்கும்போது எனக்கு திருமணம் ஆனதுனால கணவரும் அதை சொன்னது கிடையாது. அதனால என்னோட வாழ்க்கையை நான் முழுமையா, அதே இது சமையல் செய்யறவங்களுக்கு நான் ஆதரவா இருப்பேன். எனக்கு சமையல் செய்யலைன்னா கூட நான் தொண்டர்களோடு எப்பவுமே ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை எப்பவுமே நான் ஏற்படுத்திக் கொள்வேன்.
இல்ல, நிச்சயமா எப்பவுமே உங்களை பார்த்தா ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். தெலங்கானால கூட நீங்க பதுக்கம்மா நிகழ்வுல கூட நடனம்லாம் ஆடி இருக்கீங்க, பக்கத்துல இருந்து பார்த்திருக்கோம்.
ஆமா ஆமா, நடனம் ஆயிட்டு இருக்கோம். தெலுங்கானாலையும் pongal கொண்டாடி இருக்கோம். இன்னொன்னு என்ன, 2 ஆளுநரா இருக்கும்போது 2 இடத்துலயும் கொடி ஏத்திருக்கேன். அது மாதிரி 2 இடத்துலயும் pongal வச்சிருக்கேன்.
pongal விட்டுருக்கீங்க.
காலையில தெலுங்கானால pongal வச்சுட்டு மாலையில புதுச்சேரியில pongal வச்சிருக்கோம். அதே மாதிரி குடியரசு தினத்திற்கு காலையில தெலுங்கானால கொடியேற்றிட்டு அடுத்த ஒரு 1.5 மணி நேரத்துல விமானத்துல வந்து புதுவையில கொடியேற்றிருக்கோம். ஸோ இது 2 மாநிலம், 2 கொடிகள், 2 pongal, இதெல்லாம் எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி கொடுத்தது.
நிச்சயமா நிச்சயமா. ஆரம்ப காலத்துல, அதாவது சோழர்கள் காலத்துல இருந்து சங்கராந்தி அப்படிங்கிறத கொண்டாடிட்டு இருந்தோம். அப்புறம் அறுவடை திருநாள், உழவர் திருநாள், அப்புறம் pongal திருநாள் அப்படின்னு வந்து இப்போ வந்து திராவிட pongal அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இதுல வந்து நான் திராவிடம்ன்ற வார்த்தைக்கு எதிரானவர்கள், நம்ம எல்லாமே திராவிடர்கள் தான். ஆனா திராவிட பொங்கல்ன்ற வார்த்தையை நான் எதிர்க்கிறேன். ஏன்னா தமிழர் pongal, திராவிட pongal நீங்க சொல்லும் பொழுது தமிழர் பொங்கல்ன்ற வார்த்தை மறைக்கப்படுது. திராவிடம் நம்ம எல்லா மாநிலங்களும் சேர்ந்ததுனால தமிழுக்கு என்ற ஒரு அடையாளம் இருக்குது. நான் வந்து இவங்க திராவிட மாடல், திராவிட பொங்கல்னு சொல்லும்போது தமிழின் அடையாளத்தை திமுக மறைத்து கொண்டிருக்கிறது என்பதை தான் நான் குற்றச்சாட்டா வைக்கிறேன். திராவிடம் என்பது அடையாளம் தான், ஆனா அதுக்குன்னு தமிழ் பொங்கல்ன்ற வார்த்தைக்கு இன்னும் அதிகமான அடையாளம் இருக்கு. எப்படி இவங்க கீழடியில தமிழின் தொன்மையை இவர்கள் மறைக்கிறார்கள் என்று மத்திய அரசு குறை சொல்கிறாங்க, ஆனா பெயரிலேயே தமிழை இவர்கள் மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நிச்சயமா.
ஏன் தமிழ் மாதிரி அரசுன்னு ஏன் சொல்ல வேண்டாம்? மாடல்ன்றதுல என்ன இருக்கு? சோ இவங்களோட தமிழும் இல்ல, திராவிடமும் இல்ல, தமிழும் இல்ல, இங்கிலீஷை வைத்துக் கொண்டு மாடல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது, மாடல்னா அது ஒரு மாதிரி மாடலா இருக்கு. அது வந்து அதனால என்னை பொறுத்த மட்டும் தமிழ், தமிழ்நாட்டுல தமிழ் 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 என்று தமிழை வைத்து ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள்னா ஏற்றம் பெறவில்லை தமிழ் என்பது எனது கருத்து.
இப்போ கூட ட்வீட் போட்டிருந்தாரு, திராவிட மாடலுடைய 2.2 அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி இருக்கும்.
இல்ல 2.0 இல்ல, ஓ தான் இருக்கும் உங்களுக்கு, 0 தான் இருக்கும், 2 இருக்கா, 2 எங்க கிட்ட வந்துரும். அதனால வந்து நிச்சயமா 2.0லாம் அவங்க கனவு கூட காண வேண்டாம். ஏன்னா மக்கள் ரொம்ப கொதிப்படைந்து இருக்கிறார்கள்.
காண முடியாது
மத்திய அரசோட தொடர்ந்து சண்டை. அதனால டபுள் இன்ஜின் கவர்மெண்ட். இப்ப பாருங்க, மசூலிப்பட்டினத்தை பெருசா சந்திரபாபு நாயுடு ஒரு பெருசா விரிவுபடுத்துறாரு.
கொண்டு வந்துட்டு இருக்காரு.
நம்ம நெல்லூர் பக்கத்துல பெரிய ஏர்போர்ட் வரப்போகுது. ஸோ தமிழ்நாட்டோட வளர்ச்சியை வந்து இவங்க குறைத்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் எனது குற்றச்சாட்டு. எனக்கு ரொம்ப மன வருத்தமானது. இந்த தேசிய கல்விக் கொள்கையில கல்வி மேம்படணும்னு சொன்னது இது இந்திய எதிர்ப்பு என்ற ஒரே ஒரு வார்த்தையை மனதில் வைத்துக் கொண்டு மிக மோசமான ஒரு சூழ்நிலை கொண்டு வராங்க. பொங்கல்ல இருந்து போகி என்பது திமுக போக வேண்டும், pongal என்பது தேசிய ஜனநாயக கூட்டணி பொங்க வேண்டும். அதான் என்னோட கருத்து.
உங்களுடைய பண்டிகை நாட்கள்லாம் எப்படி அமையும் பொதுவா?
இல்ல, ஏன் பண்டிகை நாட்கள் எப்பவுமே பொதுவாக தான் பாப்போம். எங்க வீட்டுல ஏன்னா எங்க அப்பா அரசியல்வாதி, நான் அரசியல்வாதி, அதனால எங்களுக்கு வீட்டு பொங்கல்ன்றதோட நாட்டு pongal தான் அதிகம். வீட்டு தீபாவளின்றது நாட்டு தீபாவளி தான் அதிகம். எப்பவுமே இவங்க கூட தான் நான் இருப்பேன். அதனால ராஜ்பவன்ல தனியா இருக்க முடியாது. இவங்க எல்லாம் இல்லைன்றக்கா இவங்களை தேடி நான் வந்துட்டேன்.
தேடி வந்துட்டீங்க.
அதான் முக்கியமானது.
உங்களுடைய pongal பண்டிகையில வந்து இப்போ மேக்சிமம் வந்து pongal இந்த மாதிரி விடுமுறை, தீபாவளி பொங்கல்னாலே வந்து திரைப்படங்களுக்கு போறது ஒரு மிகப்பெரிய பொழுதுபோக்கா இருக்கு. நீங்க அந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் பார்த்தது இல்ல?
இல்ல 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 இல்ல, திரைப்படத்துக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை.
சம்பந்தமே இல்ல.
அதனால திரைப்படம் என்னைக்கு வெளியுது, அது திரைப்படம்னு ஜனநாயகத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, பராசக்திக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை.
அதுதான் கேட்க வந்தேன்.
ஏன்னா வந்து நான் வந்து சின்ன வயதுல இருந்து திரைப்படத்துல ரொம்ப ஆர்வம் கிடையாது. தீபாவளிக்கு ரிலீஸ்ன்றதையும் நான் பார்க்கல.
வீட்டுல கூட இந்த இந்த பொங்கலுக்கு புக் பண்ணுவோம், தீபாவளிக்கு புக் பண்ணி போவோம், அந்த மாதிரிலாம் இல்ல.
இல்ல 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 இல்ல, புக்கு படிப்பேன் தவிர புக் பண்ண மாட்டேன்.
அதனால புத்தகம் படிக்கிறது, மற்ற இவங்க கூட செலவிடுற நேரம், திரைப்படத்துல ஒரு 3 மணி நேரம் என்னால உட்காரவே முடியாதுப்பா.
நிச்சயமா நிச்சயமா.
அதனால வந்து நான் திரைப்படத்தை குறை சொல்லல, நான் ஏன் மனநிலையை சொல்றேன். என்ன டைரக்டர்ல நாங்க 3 மணி நேரம் உட்கார முடியாத அளவுக்கா படம் எடுக்கிறோம்னு நினைச்சிடக்கூடாது. எனக்கு அதுல விருப்பம் இல்லை.
இப்போ ஒட்டுமொத்த தமிழக மக்களே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தது இந்த பண்டிகைக்கு வந்து jananayagan தான் அப்படின்னு. ஆனா அதுக்கு தணிக்கை சான்றிதழ் வழங்குறதுக்கு இல்ல மேம், அவருடைய ரசிகர்கள் மிக அதிகமா இருக்காங்க இல்லையா?
இல்ல, ஒட்டுமொத்த தமிழகம்னு சொல்ல முடியாது. நீங்க ரசிகர்கள் சரியா, இதுதான் தப்பு. ரசிகர்களை ஒட்டுமொத்த தமிழகத்துக்குள்ள தமிழகத்துல தொழிலாளர்கள் இருக்காங்க, அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால ரசிகர்களுக்கு இது ஒரு ஏமாற்றம் தான்.
ஆனா
அந்த ரசிகர்களே என்ன சொல்லிட்டாங்க, jananayagan என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு நாங்க pongal கொண்டாடிட்டோம்னு சொல்லிட்டாங்க.
pongal கொண்டாடிக்கிறோம்.
சோ நமக்கு இன்னைக்கு pongal, அது அவங்களுக்கு ஒரு pongal.
ஆனா இதுக்கு இன்னொரு பக்கம் வந்து மத்திய அரசையும் குற்றம் சாட்டுறாங்க இல்லையா மேம்?
நிச்சயமா குற்றம் சாட்ட வேண்டிய அவங்களே குற்றம் சாட்டலப்பா. உங்களை மாதிரி காங்கிரஸ் திமுக தான் குற்றம் சாட்டுறாங்க. ஒரு விஜய் ரசிகர் கூட இதுக்கு மத்திய அரசு மோடி காரணம்னு சொல்லல, விஜயே சொல்லல. அவங்களுக்கு தெரியும் இது சென்சார் போர்டோட சட்ட விதிகள் என்னன்னு தெரியும், அதுக்கு ஏற்பாடு. இப்ப பராசக்தி அரசியல் ரீதியான படம் தான், jananayagan அரசியல் ரீதியான படம் தான். இந்த படத்தை விட்டுட்டு ஏன் இந்த படத்தை விட மாட்டேன்றாங்க. அதனால ஒரு சட்ட விதிகளின்படி நடந்து. இன்னைக்கு கூட சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க பாருங்க, இன்னைக்கு இப்போ நாங்க அதுல தலையிடல, சென்னை கோர்ட்டு முடிவு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டாங்க.
சென்னை கோர்ட் பார்த்துக்கிட்டோம்.
அதனால வந்து jananayagan ஜனநாயக முறைப்படி இந்த நாடு நடந்து கொண்டிருக்கிறது இந்த ஒரு உதாரணம்.
சரி, இந்த காலையில இருந்து இப்போ வர பயங்கர என்ஜாய்மெண்ட்டோட இருந்தீங்க. ஸோ என்ன இந்த தொண்டர்களுக்கு, தமிழக மக்களுக்கு
எல்லாருக்கும் நான் சொல்றது தாமரை மலர்ந்தே தீரும் தான் என்னோட வார்த்தை. அதனால சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். அதே மாதிரி இன்னைக்கு குளத்தில் வட்ட இலையோடு தாமரை மலரும், தமிழகத்தில் இரட்டை இலையோடு தாமரை மலரும்.
பயங்கரம் இரட்டை இலையோடு மலரும்.
அதான்
இறுதியா ஒரே கேள்வி, தமிழக மக்கள் எல்லாருமே வந்து இப்போ தமிழக அரசு கொடுத்த அந்த 3000 சிறப்பு தொகை வந்து ரொம்ப கொண்டாடிட்டு இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இல்ல, இது அவங்க பாக்கெட்ல இருந்தே அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருந்து அவங்க வீட்டு ஐயா வந்து டாஸ்மாக்கு எடுத்துட்டு போகும்போது அது இன்னும் கொஞ்சம் திண்டாட்டம் ஆயிடும்.
திரும்ப அவங்களுக்கு
அதனால இவங்களுக்கு அப்பப்ப பணம் கொடுக்கறத விட அவங்களே தொழில் முனைவராக்கி பீகார்ல மகாராஷ்டிரால செஞ்ச மாதிரி அவங்க தொழில் முனைவராக்குறது நல்லதுன்றது இன்னைக்கு அவங்க பெறுவதை விட அவங்களுக்கு கொடுப்பது மிக்க நல்லது.
நிச்சயமா நிச்சயமா pongal வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
சரி, நன்றி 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 நன்றி.
நேரத்துக்கு நன்றிங்க.